எத்தனை பேர் ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறட்டும், என் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறட்டும், என் கடன் பாரம் என்கிற வாதை என்னுடைய குடும்பத்தை விட்டு மாறட்டும், என்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த வியாதி என்கிற வாதை என்னிலிருந்து அது மாற்றப்படட்டும் என்று எத்தனை பேர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நான் விடுதலை கொடுக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அநேக பிரச்சனை பண்ணினார்கள். பார்வோனுடைய கரம் ஓங்கப்பட்டது. ஆனாலும் நான் அந்த இடத்தில் இறங்கி அந்த ஜனங்களை பாதுகாத்து அந்த ஜனங்களுக்கு விரோதமாய் நான் எழும்பி நின்றேன். இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தேன். இன்று கண்ட எகிப்தியனை என்றைக்கும் காண மாட்டாய் என்று சொன்னது போல ஆவியானவர் சொல்லுகிறார், குடும்பங்களை பார்த்து உங்கள் வாழ்க்கையில இனி அந்த எகிப்திய வல்லமைகள் பின்தொடர்வது இல்லை, சாத்தானிய சக்திகள் பின்தொடர்வதில்லை, சத்துருக்களின் ஆதிக்கங்கள் உன் குடும்பத்தை பின்தொடர்வதில்லை, விக்கிரகங்கள் அழிக்கப்பட்டாயிற்று. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.